பிக் பாஸ் நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அர்ச்சனாவோட வெற்றிக்கான ரகசியம் என்னன்றதை அவங்க விஷ்ணுட்ட ரிவீல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது என்ன அப்படின்றதான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். பட் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ archana விஷ்ணுட்ட சொல்லிட்டு இருக்காங்க, அவங்க செகண்ட் ஆர் தேர்ட் படிக்கும்போது ஒரு தமிழ் பேச்சு போட்டியாம். ஸோ அவங்க அப்பாட்ட போய் கேட்குறாங்களாம், டேடி எனக்கு ஒரு ஸ்பீச் எழுதி கொடுங்க, நான் போய் பேசுகிறேன் அப்படின்னு. ஸோ அவங்க அப்பா சொன்னாங்களாம், நான் எழுதி கொடுத்து நீ பேசி ப்ரைஸ் வாங்கணுமா, அது முடியாது, நீ உனக்கு அந்த டாப்பிக்கில் என்ன தோணுதோ அதை எழுதிட்டு வா, அதில் ப்ளஸ் என்ன மைனஸ் என்னன்றதை நான் சொல்கிறேன், இன்னும் என்னென்ன ஆட் ஆன் பண்ணணும் அப்படின்றத சொல்கிறேன், அதுக்கப்புறம் நீ போய் பேசு, உனக்கு என்ன உனக்கு தெரியுமோ அதை வச்சு தான் நீ வந்து சர்வே பண்ணணும் அப்படின்றத அவங்க அப்பா சொல்லி கொடுத்தாராம். ஸோ இவங்க அப்போ ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்களா, அப்பா மட்டும் ஏன் இப்படி இருக்காங்கன்னு அழுதுருக்காங்களா, ரொம்ப ஹார்டாக தான் எங்கள் அப்பா எங்களை வளர்த்தாரு, ஆனால் அப்படி எங்கள் அப்பா வளர்த்தனால தான் இன்றைக்கி என்னோட ஸ்கில்ஸ் இவ்வளோ டெவலப் ஆயிருக்கிறதுக்கு எங்கள் அப்பா தான் காரணம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ டெஃபினட்டாக ஒவ்வொரு குழந்தைங்களுக்கும் அவங்க பேரண்ட்ஸ் ஒரு பெஸ்ட் ரோல் மாடலாக இருக்கணும். அப்படியே அர்ச்சனாவை வளர்த்த அவங்க அப்பாவுக்கு ஒரு பெரிய பாராட்டுக்கள். ஏன்னா ஒரு சில பேரண்ட்ஸ் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, அந்த குழந்தைங்க மேலே ஓவர் பாசம், கண்மூடித்தனமான அன்பை காமிச்சு பேம்பரிங் பண்ணி அந்த குழந்தைங்களுக்கு ஒரு டெசிஷன் எடுக்கவே தெரியாது. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் என் குழந்தைய நான் மானிட்டர் பண்ணுவேன், என் கைடன்ஸில் தான் வளர்ப்பேன் அப்படின்னு சொல்லி எல்லா விஷயத்தையும் அந்த குழந்தை தானாக ஒரு விஷயத்தை யோசிக்கவே விட மாட்டாங்க. அப்படிப்பட்ட குழந்தைங்களுக்கும் பெருசாக டெசிஷன் எடுக்க தெரியாது, நம்ம எடுக்கிற டெசிஷன் கரெக்டாக இல்லையான்ற ஒரு ஆசிலேஷன்லேயே இருப்பாங்க. ஸோ அப்படி வளர்க்குறதும் தப்பு. அண்ட் இன்னொரு செட் ஆஃப் பேரண்ட்ஸ் எப்படி இருப்பாங்கன்னா, ஒன்றும் கண்டுக்காம விட்டுருவாங்க, என்னமோ பண்ணிட்டு போ, என்னோட ஒர்க் பிஸி தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு குழந்தைங்களை கண்டுக்காம விடுற பேரண்ட்ஸும் இருக்காங்க. பட் ஒரு சில நியூட்ரல் பேரண்ட்ஸ் அந்த குழந்தைங்களே டெசிஷன் எடுக்க விட்டுருவாங்க. இப்போ நீ ஒரு விஷயம் செய்கிற அப்படின்னா இதில் இந்த மாதிரி பாசிட்டிவ் இருக்கும், இந்த மாதிரி நெகட்டிவும் இருக்கும், ஸோ நீ அதில் எது பண்ணணும் அப்படின்றத பார்த்து பண்ணுன்றத டெசிஷன் மேக்கிங்கை அவங்க கையில் கொடுத்துருவாங்க. ஸோ டெஃபினட்டாக அந்த குழந்தைகள் வந்து ரெண்டையுமே வந்து பேலன்ஸ் பண்ணி கொண்டு போவாங்க. டெஃபினட்டாக எல்லா குழந்தைகளும் தப்பு பண்ணுவோம், நம்ம எல்லாருமே ஏதோ ஒரு விஷயத்தில் நமக்கு என்ன அறிவு இருந்தாலும் தப்பு பண்ண தான் செய்வோம். பட் அதை எப்படி நம்ம எடுத்துக்கிறோன்றது முக்கியம் இல்லையா? இந்த கூண்டு கிளியாக வளர்ந்த குழந்தைங்க எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு பெருசாக டெசிஷன் மேக்கிங் இருக்குது. அவங்க தப்பு பண்ணிட்டாலும் அவங்க அதோட உடஞ்சிருவாங்க, நமக்கு நமக்கு ஒன்றுமே செய்ய தெரியாதோ அப்படின்ற பயம் அவங்களுக்குள்ள வந்துடும். பட் ஒரு டிஃப்ரென்ஷியேஷன் தெரியிற குழந்தைங்க ஓகே பாசிட்டிவும் இப்படி தான் இருக்கும், நெகட்டிவும் இப்படி தான் இருக்கும் அப்படின்றத புரிஞ்சுக்குவாங்க. ஸோ இன்றைக்கி நம்ம ஒவ்வொருத்தரும் ஒரு விஷயம் செய்யறதுக்கு நம்ம பேரண்ட்ஸ் கண்டிப்பாக ஒரு பேஸ் அப்படின்னு சொல்லணும். ஸோ இந்த குழந்தை வளர்ப்பில் பெற்றோர்களுக்கு ரொம்ப பெரிய பங்கு இருக்குது. இந்த சொசைட்டி தான் அந்த குழந்தைங்களுக்கு எல்லா தப்பான தீய விஷயங்களும் சொல்லிக் கொடுக்குது அப்படின்னா அதுக்கு பேரண்ட்ஸ் என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பெற்றோர்கள் அவங்க குழந்தைகளுக்கு எல்லாத்தையுமே சொல்லிக் கொடுக்கணும். ஸோ நீங்கள் எந்த ஒரு விஷயத்த ஒளிச்சு மறைச்சு என் குழந்தைக்கு தெரியக்கூடாது அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்தை இந்த சமுதாயம் அவங்களுக்கு ரொம்ப சீக்கிரமாக கற்றுக் கொடுக்கும். அதுவும் எப்படி சொல்லிக் கொடுக்கும் அப்படின்னா, இதெல்லாம் நேச்சர் தான், நம்ம சொசைட்டியில் இதெல்லாம் இருக்கிறது தான் அப்படின்னு சொல்லி நார்மலைஸ் பண்ணி உங்கள் குழந்தைய ஒரு தப்பான விஷயத்தை கற்றுக்கிறதுக்கு முன்னாடி இந்த சொசைட்டி தப்பான விஷயத்த சரின்னு சொல்லிக் கொடுக்கறதுக்கு பதிலாக நீங்கள் அந்த தப்பான விஷயத்தில் இருக்க சரி தப்பு ரெண்டையுமே சொல்லிக் கொடுங்க. நான் உன் கூட லைஃப் லாங் என்னால் ட்ராவல் பண்ண முடியாது, நீ தான் உன் லைஃபுக்கான டெசிஷன் எடுக்க வேண்டியது வரும், ஸோ நீ தெரிஞ்சுக்கோ அப்படின்ற டெசிஷன் மேக்கிங் ஸ்கில்ஸை உங்கள் குழந்தைங்களுக்கு டெவலப் பண்ண வேண்டிய கடமை பெற்றோர்களுக்கு இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ டெஃபினட்டாக ஒரு பேரண்ட் எவ்வளோ ஃப்ரீடம் கொடுத்து அவங்களுக்கு எல்லா விஷயத்தையும் சொல்லி கொடுத்து வளர்த்தாலும் அவங்க ஆப்வியஸாக தப்பு பண்ணுவாங்க. ஆனால் தப்பு பண்ணி அதிலிருந்து கற்றுக்கிட்டு மறுபடியும் மீண்டு வர தைரியம் அந்த குழந்தைங்களுக்கு இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால தான் archana இன்னைக்கு இத்தனை பேர் அவங்களை எதிர்த்து நின்னாலும் அவங்கள சிங்கிள் ஹேண்டடாக சால்வ் பண்ணுறாங்க. தப்பு அப்படின்னு அவங்க ரியலைஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா யாருக்கும் பயப்படாமல் இறங்கி எந்த ஒரு ஈகோவும் இல்லாமல் மன்னிப்பு கேட்கறதுக்கும் அவங்க எடுக்கிற டிசிஷன் தான் காரணம். அதுக்கு அவங்க பெற்றோர்கள் ஒரு காரணம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு பெரிய பாராட்டுக்கள் சொல்லணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்படி செல்ஃப் மேடாக இவ்வளோ ஸ்கில்ஸோட இருக்கிற archana எப்படி இந்த டைட்டில் வின் பண்ண போகிறாங்க, அதுக்கு அவங்க என்னெல்லாம் முயற்சி பண்ண போகிறாங்க, அவங்க அப்பா இன்னும் சொல்லிக் கொடுத்த பாடங்கள் அவங்களுக்கு எந்த அளவுக்கு அவங்க வாழ்க்கைக்கு பயன்படுது அப்படின்ற எல்லாத்தையும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். நன்றி.